ஒரு கோட்பாட்டை வகுத்தோம். பசி பஞ்சம், ஊழல் லஞ்சம், கொலை கொள்ளை, சாதிய இழிவு தீண்டாமை, அடக்குமுறை ஒடுக்குமுறை, மதுமத போதை, பெண்ணி அடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமை, இது ஏதுமற்ற ஒரு தூய தேசம். புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் என்ற முழக்கத்தை முன்வைத்து களத்திலே பாய்ந்தோம். எங்கள் உயிர் தலைவன் கருவியேந்தி பாய்ந்தான். அவன் பிள்ளைகள் கருத்தியல் கோட்பாட்டோடு களத்திலே பாய்ந்தோம். அவன் ஆயுதமேந்தி பாய்ந்தான், நாங்கள் அறிவாயுதமேந்தி பாய்ந்தோம். எங்கள் முன்னவன் முப்பாட்டன் முருகப் பெருந்தகை வேலேந்தி பாய்ந்தான். அவன் பரம்பரையிலே வந்த எங்கள் முன்னவர்கள் சேர சோழ பாண்டியர்கள், அருண்மொழி சோழவன், அவன் அன்பு மகன் அரசேந்திரன் வாளும் வேலுமேந்தி பாய்ந்தார்கள். அதன் பிறகு வந்த எங்கள் தலைவன் துப்பாக்கி தூக்கி பாய்ந்தான், ஆயுதமேந்தி பாய்ந்தான். அவன் வழியிலே வருகிற நாங்கள் அறிவாயுதமேந்தி பாய்கிறோம். காலம்தான் வெவ்வேறு காலகட்டத்தில் எங்களுக்கு வெவ்வேறு கருவிகளை கையளித்தது உலகத்திலே. எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. விலை தலையே ஆனாலும் சிக்கல் இல்லை. இதான் எங்கள் கோட்பாடு. இந்த நிலையான உறுதிப்பாட்டில் கோட்பாட்டில் நிற்பதால் தான் எவரோடும் கூட்டணி இல்லை.